Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
உத்திரமேரூர் ஏரி நிரம்பி நரிமேடை அருகே நீர்வளத்துறை அதிகாரிகள் ஏரி பாதுகாப்பு கருதி தண்ணீர் திறந்துவிட்ட நிலையில் தரைப்பாலம் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டதால் போக்குவரத்து துண்டிப்பு. பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றி செல்லும் அவலம். காஞ்சிபுரம் மாவட்டம் வைரமேக தடாகம் என்னும் உத்திரமேரூர் ஏரி செய்யாறு ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக முழுவதுமாக நிரம்பி உபரி நீர் மூன்று கலங்கள் வழியாக வெளியேறி வருகிறது. மேலும் ஏரியின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் நரிமேடை அருகே உள்ள தண்ணீர் தேக்கி வைக்கும் கதவுகளை நீர்வளத்துறை அதிகாரிகள் திறந்துவிட்டனர். நரிமேடை அருகே சாலை மேம்பால பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் தற்போது திறந்துவிடப்பட்ட தண்ணீரால் தற்காலிக மண் சாலை அடித்துச் செல்லப்பட்டு சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கட்டப்பட்டு வரும் மேம்பாலத்தின் தூண்களிலும் மண் அரிப்பு ஏற்பட்டு உள்ளதால் வாகன போக்குவரத்திற்கு தடை விதித்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அரசாணிமங்கலம், மேனலூர், பூந்தண்டலம், ஒட்டத்தாங்கல் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றிச் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே மேம்பால பணிகளை விரைந்து முடிக்கவும் போக்குவரத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யவும் தமிழக அரசிற்கு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.